வெறும் வயிற்றில் நெய் சாப்பிட்டால் கிடைக்கும் பயன் என்ன? தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நெய் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நெய்யில் பல வகையான நன்மைகள் இருக்குங்க. காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது நம்மளுடைய செரிமானத்தை வந்து தூண்ட வைக்குது. இதில் சங்கிலி கொழுப்பு அமிலங்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் அந்த டே ஃபுல்லாகவே உங்களை வந்து நல்லா எனர்ஜியாக வச்சுருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நெய் வந்து உங்கள் வெயிட்டை வந்து உங்கள் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள் வந்து பசி எல்லாமே அடக்கி அதிகமாக நீங்கள் சாப்பிட்றத வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதனாலேயே உங்களுக்கு வெயிட் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கும். அதோடு இது வந்து மூளை செல்களுடைய மேம்பாடு, பராமரிப்புக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து நெய்யில் இருக்குது. அது கூட பியூரிக் அமிலம் இதெல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வீக்க எதிர்ப்பு பண்புகள், நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாமே இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுறதுக்கு இந்த பண்புகள் வந்து நெய்யில் வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால ஹார்மோன் உற்பத்தி சீரமைப்புக்கு இந்த கொழுப்புகளும் ரொம்ப அவசியம். நீங்கள் நெய் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஹார்மோன் அளவுகள் வந்து சமநிலையில் இருக்கும். இது சருமத்தை உள்ளிருந்து ஆரோக்கியமாக பளபளப்பாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் சிறந்த முறையில் நடைபெறதுக்கு காலையில் நெய் சாப்பிட்றது ஹெல்ப் பண்ணும். இது மலத்தை வந்து ரொம்ப மென்மையாக்கி மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.